இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி. இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி. இனவருளன்பு மொழியகடன்பு வினதகமுங்கொடளிபாட. இனவருளன்பு மொழியகடன்பு வினதகமுங்கொடளிபாட. கரிமுகனென்பி முருகனென் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கரிமுகனென்பி முருகனென் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன். கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. கருணை பொழிந்து முகமு மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி. சிவம்பெளியங்கனருள் குடி கொண்டு திகழ நடஞ்சை தமையீன. சிவம்பெளியங்கனருள் குடி கொண்டு திகழ நடஞ்சை தமையீனா. அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கள் மகிழ் குரமங்கை அமளி நடங்கொள் பெருமாளே. அருணை விலங்கள் மகிழ் குரமங்கை அமளி நடங்கொள் பெருமாளே. அமளி நடங்கொள் பெருமாளே.